Ford Figo 2011, FC insurance எல்லாமே லைவ் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்ஜின், எக்ஸ்டீரியர், இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,19,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிளில் கொடுத்துடலாங்க. அடுத்து ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்க்கலாங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு. TN 33 நம்பருங்க, ஈரோடு நம்பர் தான். ஸோ வண்டியோட குவாலிட்டி அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பரில் நீங்கள் ஹுண்டாய் சாண்ட்ரோ 2012 மாடல் தேடினீங்கன்னா குறைஞ்சது 2.5 2.75 போயிட்டு இருக்கும். நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,49,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். வண்டி ஒரு தரமான கண்டிஷனில் இருக்குது. எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாம். ஒரு ஆயில் சர்வீஸோ அந்த மாதிரி எதுவுமே பார்க்க வேண்டாம். இருக்கிற கண்டிஷனில் அப்படியே ரன் பண்ணலாங்க. நீட்டாக இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி, 2011, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015, 93,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க இது. பிளாக் எடிஷனில் ஒரே ஓனரில் தான் இருக்குது. வண்டி 100% குவாலிட்டியாகவே இருக்கும். இது B class 180 sports variant வந்துருங்க. இது 2013லேயே பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை உங்களுக்கு 44 லட்ச ரூபா ஆன்ரோட் ப்ரைஸ் வருங்க. ஸோ இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, sunroof, moon roof எல்லாம் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். வண்டிக்குள்ளே உங்களுக்கு ஒரு 6 ஏர் பேக் வந்துருங்க. வண்டி full and full showroom maintenance தான் இருக்குது. கடைசி சர்வீஸ் 86,000த்தில் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டி. இந்த திருப்பூர் JKR கார்ஸ்லேருந்து கண்ணன் பேசுகிறேங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் மேக்ஸிமம் 100% குவாலிட்டியான வண்டிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆஃபீஸோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து PN ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடியே இருக்குதுங்க. நேர் ஆப்போசிட் டிசிபி பேங்க் இருக்கும். நம்ம கூகுள் மேப்பில் போயிட்டு JKR cars திருப்பூர்னு போட்டிங்கன்னா எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்துடும். அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாம். தெரியாதவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சுட்ருவாங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துடலாங்க. ஒவ்வொரு வண்டியை வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. ஃபோர்டு ஃபிகோ 2011, FC insurance எல்லாமே லைவ் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்ஜின், எக்ஸ்டீரியர், இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,19,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிளில் கொடுத்துடலாங்க. அடுத்து ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்க்கலாங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு. TN 33 நம்பருங்க, ஈரோடு நம்பர் தான். ஸோ வண்டியோட குவாலிட்டி அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பரில் நீங்கள் ஹுண்டாய் சாண்ட்ரோ 2012 மாடல் தேடினீங்கன்னா குறைஞ்சது 2.5 2.75 போயிட்டு இருக்கும். நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,49,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் வேணுனாலே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள். ஒரு சூப்பரான ரேட்டு கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா 2011 ஏ ஸ்டாருங்க. ZXI variant, ஒரு டாப் மாடல் வண்டி. ஒரு 2.25 ரூபா பட்ஜெட்டில் ABS, air bag எல்லாம் வரக்கூடிய ஒரு வண்டிங்க. லோ கிலோமீட்டர் தான் வண்டி. ஒரு தரமான கண்டிஷனில் இருக்குது. எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாம். ஒரு ஆயில் சர்வீஸோ அந்த மாதிரி எதுவுமே பார்க்க வேண்டாம். இருக்கிற கண்டிஷனில் அப்படியே ரன் பண்ணலாங்க. நீட்டாக இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி, 2011, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2,25,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் வேணுனாலே வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு. லோக்கல் ஃபைனான்ஸ் வேணுனாலே பண்ணிடலாம். வண்டி ஒரு நல்ல தரமாக இருக்கும்.
எடுக்கணும் விருப்பம் இருந்தால் கொஞ்சம் நேரில் விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெட்டரான ப்ரைஸ். ஸ்கோடா ரேபிட் பார்க்கலாங்க. இது ஒரு 2015 மாடல் ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. வண்டி நீட்டாக இருக்கும், 99% குவாலிட்டியாக இருக்கும், ஷோரூம் மெயின்டைனில் இருக்குது. ஒயிட் கலரில் டியூல் டோன் பிளாக் எடிஷன் சொல்லுவாங்க இந்த வண்டி. ஸோ வண்டியோட குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம இந்த பிராண்ட் மட்டும் கிடையாது, எல்லா பிராண்ட்லையுமே வண்டி இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப்லேயே அல்லது நீங்கள் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வண்டி உங்களுக்கு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற வண்டியை எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 93,000 கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க இது. பிளாக் எடிஷனில் ஒரே ஓனரில் தான் இருக்குது. வண்டி 100% குவாலிட்டியாகவே இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,38,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு 4.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்கள் கையில் ஒரு 60,000 70,000 இருக்குன்னா அந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் வந்து பாருங்கள், ஒரு பெஸ்ட்டான ரேட்டு கொடுக்கலாம். ஃபோர்ட் ஃபிகோ ஆஸ்பேருங்க, 2017 மாடல் டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. டாப் மாடல் வண்டி தான். மேக்ஸிமம் இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா 100% குவாலிட்டியில் இருக்கும். இது ஒரு டீசல் வண்டிங்க. 2017 சிங்கிள் ஓனருக்கு ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட பில்லோடு இருக்குது. கடைசி சர்வீஸ் பார்த்த பில் வரைக்கும் வண்டியிலே இருக்குது. ஸோ வண்டி நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸு செலவு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்ல தரமாக இருக்கும். 17 நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 4,28,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 3.5 to 3.75 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். உங்கள் கையில் ஒரு 30,000 ரூபா இருந்ததுன்னா அந்த வண்டியை பை பண்ணிக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட பார்க்கிங் சேல் பண்ணுறவங்களும் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இல்லாமல் பண்ணிக்கலாம். கமிஷன் பேஸ் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. எந்த விதமான காராக இருந்தாலும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இன்க்ளூட் டூ வீலர் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் போட்டு நீங்கள் கார் எடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கான வண்டியை செலெக்ஷன் பண்ணி எடுத்து. அடுத்து நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கார் பார்த்துடலாங்க. மெர்சிடிஸ் பென்ஸ் 2013 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது B class 180 sports variant வந்துருங்க. இது 2013லேயே பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை உங்களுக்கு 44 லட்ச ரூபா ஆன்ரோட் ப்ரைஸ் வருங்க. ஸோ இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, sunroof, moon roof எல்லாம் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். வண்டிக்குள்ளே உங்களுக்கு ஒரு 6 ஏர் பேக் வந்துருங்க. வண்டி full and full showroom maintenance தான் இருக்குது. கடைசி சர்வீஸ் 86,000த்தில் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டி. ஸோ எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் நல்ல தெளிவாக இருக்கும் வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த குவாலிட்டியில் இந்த வண்டிக்கு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே செக் பண்ணினாலே 9 லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. நம்ம ஜேகேஆரில் இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 6,99,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது, அது வந்து நெகோஷியபிள் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். இதுக்கு பேங்க் ஃபைனான்ஸ் போக முடியாது, நம்ம ப்ரைவேட்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 6,99,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்க. அதுல இருந்து ஒரு பெட்டரான ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. ஒரு 90,000 ரூபா கையில் இருந்தால் போதும். இந்த காருக்கு முன்பணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 90,000லேருந்து 70,000 ரூபா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணீங்கனாலே போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துடலாங்க. ஒரு 8 சீட்டர் பார்க்கலாங்க. மாருதியில் ஈகோ 8 seater, air bag, AC எல்லாமே வந்துடும். ஒரு லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பரில். மார்க்கெட்டில் நீங்கள் 2021 மாடல் எங்கே செக் பண்ணிங்கனாலே 5.25 டு 5.5 லட்ச ரூபா மார்க்கெட் போயிட்டு இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஷோரூம் மெயின்ல தான் இருக்குது. வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். எடுத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா செலவும் இருக்காதுங்க. நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,99,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா bank loan all over Tamil Nadu பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 4லேருந்து 4.5 வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்கள் கையில் ஒரு 40,000 ரூபா இருந்ததுன்னா அந்த 8 சீட்டர் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஐடியாவுக்கு நேரில் வந்து பாருங்க. அடுத்து ஒரு 8 சீட்டர் பார்த்துடலாங்க. டொயோட்டாவில் இனோவா 2008 மாடல் வண்டிங்க இது. We variant வந்து டாப் மாடல் வண்டி தான் உங்களுக்கு. ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்து ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60% ஆவரேஜாக பட்டன் இருக்கும். இந்த டொயோட்டா இனோவா நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க. ஒரு 2008 மாடல் டாப் மாடல் வண்டிங்க. எஃப்சி 28 வரை லைவ் இருக்குது. இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சு. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக 4,99,000 கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 3 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. ஒரு நல்ல நெகோஷியபிளாக முடிச்சு கொடுத்துடலாம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு 7-8 வண்டி பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டியை காமிச்சிருக்கோம். எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா அவுட்டர் எல்லாமே காமிச்சிருப்போம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கேட்லாக் இருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஆயில் மெசேஜ் போட்டிங்கனாலே வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாமே ரிசீவ் ஆகிடும். அதோட டீட்டெயில்ஸு, ப்ரைஸு, லோன் எவ்வளோ கிடைக்கும், எல்லா டீட்டெயிலுமே வாட்ஸ்அப் நம்பர்லேயே கொடுத்துருப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ரிப்ளை வந்துடும். அந்த வண்டியில் நீங்கள் ஃபுல் டீட்டெயிலும் பார்த்துக்கலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே ஃபோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். லோக்கல் ஃபைனான்ஸும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கான வண்டியை மட்டும் செலெக்ஷன் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் வேணுனாலும் பண்ணி கொடுத்துடலாங்க.